வணக்கம், Sai Agro India, Poongunam village, Chengalpattu district. நீங்கள் இருக்கிறது இப்போ எங்களோட கரும்பு காடு. பணப்பயிரில் கரும்பு ஒரு முக்கியமான இடத்த கொடுக்குது. இப்போ நாலாயிரம் ரூபாய் வந்து ஒரு டன்னுக்குன்னு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. கரும்பு வந்து இன்னும் ஃப்யூச்சர்லேயும் நல்ல விலைக்கு போகும். அப்படி பார்க்கும் பொழுது கரும்பை நம்ம வந்து மே பதினஞ்சு நட்டோம். முதல் அப்டேட் கொடுத்துருந்தோம். ரெண்டாவது அப்டேட் வந்து டிப் ஆஃப் மேலே வந்து நுனியை வந்து நம்ம அறுத்து இன்னொரு அப்டேட் கொடுத்துருந்தோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, உயரம் பாருங்க, கிட்டத்தட்ட அஞ்சரை அடி ஆறு அடிக்கு வந்துருச்சு. பானி அமைச்சிட்டோம். நேராக பார்த்தீங்கன்னா இந்த பானி அமைச்ச இது தெரியும். பானி அமைச்சு வரப்பை ஏற்றி கட்டிட்டோம். கட்டுனதுனால இன்னும் நிறைய வந்து பக்க கிளைகள் வரும். இந்த பக்க கிளைகள் எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ வர வரதான் நம்மளுக்கு ஈல்டு கிடைக்கும். சாதாரணமாக இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது டன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு ஐம்பது டன் அல்லது ஐம்பத்தஞ்சு அறுபது டன்னை நோக்கிய பயணமாக நம்ம கொண்டு போகணும் அப்படின்றதான் எங்களோட இலக்கு. இறைவனை பிரார்த்திக்கிறோம். எங்கள் டீம் ரொம்ப நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு மூணாவது அப்டேட்டு. இதுக்கு அடுத்தும் உங்களுக்கு அந்த சோகை விரிக்கும் போது நான் நாலாவது அப்டேட் கொடுக்குறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.